நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போற திரைப்படம் மேங்கோ மூவிஸ் பெருமையுடன் வழங்கும் 36.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.
யார முறைக்கிறா?
தொடர்ந்து பல ஆண்டுகளா மக்களுக்காகவே பாடுபட்டு வரும் மக்கள் கட்சியின் ஆண்டு விழா கொண்டாட்டங்களை படம் எடுத்திருக்கிறார் இயக்குனர் பசுமை பரமசிவம்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
நான் உனக்கு என்ன பார்த்து துரோகம் பண்ணேன்? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கட்சியோட நிகழ்ச்சின்னு சொன்னதால தலைமையிடத்துல ஒரு கொண்டாட்டம், தலைமை நகரத்துல ஒரு கொண்டாட்டம்னு இருவேறு கொண்டாட்டங்கள் நடக்குது.
கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது.
ஆம்புலன்ஸ்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து பாடுபட்டு வரும் பாட்டாளி மக்கள் கட்சியை
இத சொன்ன உங்களுக்கு மூஞ்சில காரி துப்புலான்னு தோணுது. துப்புணும் போல இருக்கு. வேணாங்கப்பா, விட்டுருங்க.
ஏனோ மக்கள் ஏற்க முன்வருவதில்லை என்று அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சாதனைகள் சொல்லி மாளாது.
என்ன இருக்கு உனக்கு சுயசரித்திரம்? அண்டா திருடுனது, குண்டா திருடுனது, செவரேறி குதிச்சது, பொம்பளைய புடவை உருவுனது, தெருவிலேயே செருப்படி வாங்கிட்டு ஓடனே, அதெல்லாமா? படிச்சா எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, புரியாத வெக்கப்படுதான்னு பாரு.
அந்த அளவிற்கு இந்த 35 ஆண்டு காலத்திலே ஏராளமான சாதனைகளை தமிழ் மக்களுக்கு செய்திருக்கிறது.
எச்சிக்கலன் நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை சொல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சு.
சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் என்ற மூன்று கொள்கைகளை உள்ளடக்கி
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
சோசியல் டெமோக்ரஸி, சமூக ஜனநாயகம் என்ற உன்னதமான கொள்கையின் அடிப்படையிலே 35 ஆண்டு காலம் முடிந்து
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமடா நமக்கு போகாம இருக்குது.
பாடுபட்டு தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபட்டு தொடர்ந்து பாடுபட போகிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ தெரியவில்லை, பெரிய அளவிலே ஆதரவு தரவில்லை.
பொத்தி போ
ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும்
என் பொழப்பு சிரிப்பா சிரிக்க போகுதுன்னு அர்த்தம்.
இது போன்ற கொள்கையுடைய
அது உனக்கு இருக்க
35 ஆண்டு காலம் இந்த மக்களுக்கு பிரச்சனைக்காக, தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காக எந்த பிரச்சனையானாலும் என்னிடம்தான் வருகிறார்கள்.
குழந்தாக்கா மாவனா நீ
மறந்துட்டீங்களா மாமா? நான் படிச்சு முடிச்சு வந்த உடனே நீங்க தானே எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தீங்க.
எனக்கா ஒண்ணு செய்வியாடா?
அறுத்துக்கட்டுமா?
நான் தான் அதற்காக அவர்களுக்கு போராடுகிறேன் அல்லது அறிக்கை விடுகிறேன்.
முதல்ல குண்டர் சட்டத்தில் வந்து பாமகவுக்கு 5 பேர் உள்ளே போனாங்க.
அதிமுகவை சார்ந்த வன்னியர்கள் 5 பேர் இன்னைக்கு ஆயுள் தண்டனை கைதியா இருக்கிறான், தூக்கு தண்டனை கைதியா இருக்கான். அன்னைக்கு கூட நீ உள்ள போனதுக்கு வண்டியை கொளுத்தி 3 மாணவியை கொளுத்தினவன் இந்த வன்னியன் தானே தவிர வேற எவனும் இல்லை.
ராமதாஸ் கைது செய்யப்பட்டதுனால பஸ்ஸுகளை கொளுத்தி தடாவில் உள்ளே போனாங்க வேலூர் மாவட்டத்தில். அவங்க குடும்பம்லாம் என்ன ஆச்சுன்னு இன்னைக்கு தெரியாது.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ஆனாலும் மக்கள் என் பின்னாலே வர முழுவதும் வர மறுக்கிறார்கள், தயங்குகிறார்கள், ஏனோ தெரியவில்லை.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல.
ஆனால் எதிர்காலத்திலே இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலே என் பின்னாலே வரும்பொழுது
செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும்தான் செய்வேன்.
ஒரு ஒளிமயமான எதிர்காலம் தமிழ்நாட்டிற்கு நிச்சயமாக இருக்கும், உண்டாக்குவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
படத்தோட திரைக்கதைப்படி பெரிய நாயகனுக்கு சின்ன வசனங்களும் சின்ன நாயகனுக்கு பெரிய வசனங்கள் கொடுத்திருந்தாலும் ரசிக்கும்படியாகவே இருக்குது.
இந்தியாவின் முதன்மை மாநிலம் கிடையாது, சிங்கப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் போட்டி போடுவோம். அந்த அளவுக்கு முன்னேற்றங்களை எங்களால் கொண்டு வர முடியும்.
முதல்ல மனுஷனா மாறுங்கடா, அப்புறம் வெடிகுண்டா மாறலாம்.
வேலை வாய்ப்பு ஒரு பக்கம், கல்வியிலே புரட்சிகள் செய்வோம், சுகாதாரத்தை பற்றி பேச தேவையில்லை, என்ன அந்த அளவுக்கு இன்னும் செய்வோம்.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
தொழில் வளத்தை பெருகுவோம், விவசாயத்தை பெருகுவோம், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், எல்லாற்றுக்கும் மேல் டாஸ்மாக் கடையை மூடுவோம்.
கடந்த கால சாதனைகளை எல்லாம் மைக்கு முன்னாடி நாயகன் அள்ளி விடுற காட்சி கூடியிருக்கும் மக்களையே அசர வைக்குது.
பின்ன ஓட்டுவோம்ல.
தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி 36 ஆண்டுகள் வெற்றிகரமாக இயங்கி வருகிறது என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி.
சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது, உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, பார்த்தாலே ஜோக்கர்.
எத்தனையோ கட்சி தொடங்கினார்கள், எத்தனையோ கட்சி தொடங்கினார்கள், மற்ற கட்சிகளெல்லாம் பேரளவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையான உணர்வு பூர்வமாக பாட்டாளி கட்சி இங்கே நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நம்மை வழிநடத்தி வருகிறார்கள்.
ஏய், அந்த மீசை பத்தி பேசுற தலையை வெட்டுங்கடா, அந்த குடும்பத்தை அழிங்கடா, அந்த கிராமத்தை நொறுக்குங்கடா, அந்த கிராமத்துல பெரிய கலவரத்தை உண்டு பண்ணுங்க.
அருமை தோழர்களே, இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், ஓபிசி சமூகத்தை தவறாக வழிநடத்தக்கூடிய சாதிவெறி கும்பல் இன்றைக்கு பல பேர் தலைவர்கள் என்கிற போர்வையிலே நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சமூக நீதி என்றால் என்னவென்று தெரியாது, சமத்துவம் என்றால் என்னவென்று தெரியாது, ஜனநாயகம் என்றால் என்னவென்று தெரியாது. அது எந்த கடையிலே விற்கிறது, கிலோ என்ன விலை என்று கேட்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். நாங்கள் ஆண்ட சாதி என்று மட்டும் சொல்ல தெரியுமே தவிர சமூக நீதியை பற்றி சொல்ல தெரியாது.
ஆனா அவன் அவ்வளவு காரி துப்பியும்
சொல்ல போனால் இன்று தமிழ்நாட்டிலே இந்த திராவிட கட்சிகள் செய்யாததை கூட நாம் செய்திருக்கின்றோம்.
தருமபுரியில் காதல் திருமணம் செய்து கொண்ட இளவரசன் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
குமாரே, இப்படியே புதைச்சி புதைச்சி சின்ன சுடுகாடே பண்ண போற நீ.
எப்படியாவது ஒரு நாள், என்றாவது ஒரு நாள் காலம் வரும், நேரம் வரும், ஆட்சி அதிகாரம் கூடி வரும்னு நாயகன் நம்பிக்கையோட இருப்பதா ஒரு காட்சி வந்து போகுது.
நீ என்னைக்காச்சும் ஒரு ஆளுக்கு கலெக்டர் ஆயிரு ஆயிரு.
நீர் மேலாண்மைக்கு தமிழக அரசு மட்டுமல்ல, கடந்த ஆட்சியாளர்களும் நீர் மேலாண்மையின் ஈடுபட காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால்
மறுபடியும் செருப்பால் அடி வாங்க போறீங்க.
இப்படி இவ்வளோ தகுதி உள்ள கட்சி, இவ்வளோ திறமை உள்ள கட்சி, இவ்வளோ கொள்கைகள் உள்ள கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இன்று 36வது ஆண்டில் கால் வைக்கின்றோம்.
நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீங்க பொழகிற ஓடுங்கடா. இந்த ஏரியா பக்கமே நான் உங்களை பார்க்க கூடாது.
நிச்சயமாக வரும் காலத்தில் தமிழக மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
கொடுத்தார்கள் என்றால் இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் 57 ஆண்டு காலம் செய்யாததை நாங்கள் 5 ஆண்டு காலத்தில் எங்களால் செய்து முடிக்க முடியும். அந்த தகுதி, அந்த திறமை எங்களிடம் இருக்கிறது.
அதெல்லாம் ஜோக் காட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு.
உள்நாட்டு பிரச்சனைகளை தொட்டு உலக நாட்டு பிரச்சனை வரைக்கும் நாயகன் பேசிக்கொண்டே போக இடையில ஒரு ஆர்வக்கோளாறு தொண்டர் வரும் காட்சியை படத்துல தவிர்த்திருக்கலாம்.
இவனுங்க கூட எல்லாம் எப்படி பொழப்பு நடத்தி
அடிச்சு அடிச்சுக்கிட்டு அப்புறம் என்ன, அதுல குளிர் காயத்து யாரு? திமுக.
மூஞ்சிலே குத்தி
குளிர் காய திமுக. என்னப்பா
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
சும்மா போ போ, அடுத்த பாயிண்ட் போ. பேசிட்டு இருக்கல,
பேசிக்கிட்டு இருக்கோம்.
மிஸ்டர் வண்டு, இப்படி எல்லாம் அடிக்கடி கத்தப்படாது, கடுப்பேத்துறார் my Lord.
அதனால இதெல்லாம் ஏன்னா இதுக்கு சட்ட ஒழுங்குக்கு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த கூட்டிட்டு போ.
குடியார கபோதி பேர இதுக்கு மேல ஏதாச்சும் பேசல சங்க நினைச்சு பண்ணி விடுவேன்.
சட்டம் இரு இரு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஆகவே சொல்லுகிறேன், கேடி ராகவன் வீடியோ மட்டும் மதன் ரவிச்சந்திரன் கிடையாது. கேசவ விநாயகத்தோட வீடியோ 4 வீடியோக்கு மேல இருக்கு. எல்முருகன் வீடியோ இருக்குது, வினோஜ் பி செல்வத்தோட வீடியோ இருக்குது. இது எல்லாமே அண்ணாமலை கிட்டே இருக்குது.
எல்லாரும் ஏன்டா அப்படி சாவடிக்கிற? டேய்,
bjp ல வந்து வார் ரூம் இருக்கு, ஆர்ட்லரி படை இருக்கு, ஏர்போர்ஸ் இருக்கு, நேவி இருக்கு, ஆர்மி இருக்கு, ஆர்மி இருக்கு.
சொல்லால் அடிச்ச சுந்தரி.
நோ சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன்? நீ யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்களா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.